Hello students, welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் ஆறாம் வகுப்பு ஆங்கிலம் பருவம் ரெண்டு அல்லது இரண்டாம் பருவத்தில் உள்ள poem From a Railway Carriage, அதில் இருக்கக்கூடிய பயிற்சிகள், எக்ஸசைஸ்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த போயம் தொடர்பான மூன்று வீடியோக்கள் ஏற்கனவே அப்லோட் செய்யப்பட்டுள்ளன. அதனையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஒகேபுலரி என்ற எக்ஸசைஸ். இதனுடைய இறுதியில் ஒரு முக்கியமான கிராமட்டிக்கல் பாயிண்ட், ஒரு கிராமர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னால், ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் வரக்கூடிய சிமிலி என்றதான ஒரு கிராமர். அது வந்து உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் போகும்போதோ அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கெலாம் ரொம்ப பயன்படும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Vocabulary. Find me in the poem. Number one, I can help you to cross the river. நான் ஆற்றை கடக்க உங்களுக்கு உதவுவேன். நான் யார்? அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதற்குரிய விடைகள் அடுத்த ஸ்லைடில் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன, நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோனுடைய அடுத்த ஸ்லைடில் வரும். Number two, I can border your garden. Number three, I can alert you. Number four, I can carry you. Number five, you can ride on me. Number six, you can climb on men. Number seven, you can lay down on me. Number eight, you can play with me. அடுத்து அப்ரிசியேட்டிங் the poem. இங்கே தான் அந்த கிராமட்டிக்கல் பார்ட் சிமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப் ஒர்க் இன் பேர்ஸ், ரெண்டு ரெண்டு பேராக நீங்கள் வந்து இதை வந்து இதை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்யுங்கன்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. A simile is a figure of speech that directly compares two things. அப்போ இந்த ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்னு இங்கிலீஷில் நிறைய அதாவது இலக்கணங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சிமிலி. இது என்ன செய்யுதுன்னா, இரண்டு நபர்களையோ அல்லது இரண்டு பொருட்களையோ நேரிடையாக ஒப்பீடு செய்கிறது. Similes explicitly use connecting words such as like and as. இப்போ இரண்டு பொருள்களை ஒப்பீடு செய்யும் பொழுது அந்த இணைப்பு சொற்கள் பயன்படுத்துவாங்க. அந்த இணைப்பு சொற்கள் என்னன்னா லைக் மற்றும் ஆஸ். இப்போ லைக்னாலும் ஆஸ்னாலும் என்ன அர்த்தம்னா போல, அதனை போல, இதனை போல, அந்த மாதிரியான சொற்கள் வந்து வெளிப்படையாக வரும் வாக்கியத்தில். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா, இப்போ இன்னொரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, அதுக்கு பெயர் வந்து மெட்டஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மெட்டஃபர் வந்து உங்களுக்கு ஆறாம் வகுப்பு அளவில் கொடுக்கப்படலை, இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஈஸியாக புரியும். அப்போ மெட்டஃபர்னா என்னென்னா அதுவும் இரண்டு பொருட்களை ஒப்பீடு செய்வது தான். அப்போ அதற்கும் இந்த சிமிலிக்கும் என்ன வேறுபாடுனா, சிமிலியில் அந்த ஒப்பீடு சொற்களான லைக், ஆஸ் போன்ற சொற்கள் வந்து வெளி வெளிப்படையாக வாக்கியத்தில் வரும். ஆனால் மெட்டஃபரில் வந்து அது வராது. அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க, example, as cool as like a child. குழந்தையை போன்று மிகவும், அதாவது எந்த டென்ஷனும் இல்லாமல் கூலாக இருத்தல். அப்போ இங்கே ஆஸ் அப்படின்ற அந்த ஒப்பீடு, ஒப்புமை செய்வதற்கான அந்த சொல் வந்து வெளிப்படையாக வந்திருக்குது, அதனால இது சிமிலி. இப்போ கொஸ்டின் ஒன் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, discuss with your partner and pick out the similes used in the poem. Which one do you like the most? Why? அதாவது ரெண்டு ரெண்டு பேரா அமர்ந்து கொண்டு தான் இந்த இதை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதனால உன்னுடைய பார்ட்னரோட டிஸ்கஸ் செய்து இந்த போயம்ல எங்கெங்கெல்லாம் சிமிலிஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அதை எடுத்து எழுத சொல்றாங்க. அதுக்கடுத்து which one do you like the most, அந்த சிமிலிஸ்ல உனக்கு எது பிடித்தது அப்படின்னு எழுதணும். அப்புறம் அது ஏன் பிடித்தது, ஒய், அதையும் எழுதணும். அடுத்து question number two, discuss with your partner and pick out the rhyming words from the poem. அதே போல் உன்னுடைய பார்ட்னரோட டிஸ்கஸ் பண்ணி இந்த போயம்ல வந்து இருக்கக்கூடிய அந்த ரைமிங் வேர்ட்ஸையும் நீங்கள் எடுத்து எழுத சொல்கிறாங்க. இப்போ இந்த விடைகளை நம்ம பார்த்துடலாம். இப்போ vocabulary E, find me in the poem. Number one, I can help to cross the river. I can help you to cross the river. ஆற்றை கடக்க உங்களுக்கு நான் உதவ முடியும். அது என்னவாக இருக்கும்? பிரிட்ஜ், பாலம். அடுத்து number two, I can border your garden. உங்களுடைய தோட்டத்திற்கு நான் வேலியாக இருக்க முடியும். அதாவது உங்களுடைய தோட்டத்திற்கு நான் எல்லையாக, பார்டர்னா என்ன, எல்லையாக இருக்க முடியும். அப்போ எல்லையா தோட்டத்துக்கு எது இருக்கும்? வேலி தான் இருக்கும். அப்போ ஹெட்ஜ், இது அந்த போயத்தில் வரக்கூடிய சொல். Number three, I can alert you. இப்போ ஏதாவது ஒரு ஒரு நாட்டிற்கும் மற்றொரு நாட்டிற்கும் போர் போன்ற பிரச்சனை வரும் பொழுது அதை அலர்ட் பண்ணக்கூடியது யாருன்னா அந்த சோல்ஜர்ஸ், அந்த படையில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் தான். அதனால ட்ரூப், படை. Number four, I can carry you. நான் உங்களை சுமந்து செல்ல முடியும். அப்போ அது என்னது போயம்ல வர்றது? காட், வண்டி. Number five, you can ride on me. நீங்கள் என் மீது சவாரி செய்ய முடியும். ஹார்ஸ், குதிரை. Number six, you can climb on me.
அப்போ நீங்கள் என் மீது ஏறி செல்ல முடியும். அப்போ இந்த போயத்தில் பார்த்தோம்னா அந்த சிறுவன் வந்து அந்த முட்புதர் செடியின் மீது ஏறுவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இதற்கான விடை என்னது? பிராம்பிள், அதாவது முட்புதர் செடி. அந்த பிராம்பிள் செடியின் மீது ஏறி தான் அந்த பிளாக் பெரிஸ் எல்லாம் அவன் பறி பறிச்சதாக நம்ம அந்த போயமில் பார்த்தோம். Number seven, you can lay down on me. நீங்கள் என் மீது படுத்து படுத்து கிடக்க முடியும். அப்போ அது எதன் மீது நம்ம படுத்து கிட கிடக்க முடியும்? ஈஸியாக புல்வெளியில் வந்து படுப்பதற்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப விருப்பம்தான். அப்போ மெடோ, புல்வெளி. Number eight, you can play with me. நீங்கள் என்னுடன் விளையாட முடியும். அப்போ இந்த போயத்தில் யாரோட விளையாட முடியும்னா குழந்தைன்னு ஒரு சொல் வருது, சைல்டு. அப்போ குழந்தையோட தான் நம்ம விளையாட முடியும். அதனால சைல்டு குழந்தை. Appreciating the poem. F, work in pairs. இப்போ இந்த சிமிலியை குறித்து நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சிமிலி அப்படின்னா என்ன? ஒப்பீடு. சரி, சிமிலினா என்னன்னா லைக் ஆஸ் என்ற சொற்கள் வெளிப்படையாக வரும். இப்போ வாக்கியத்தில் வந்து சிமிலி யூஸ் பண்ணும்போது இந்த லைக் ஆஸ் போன்ற சொற்கள் வாக்கியத்தில் வெளிப்படையாகவே இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். Number one, my brother is like a robo. என்னுடைய சகோதரன் ரோபோவை போல் இருக்கிறான். இப்போ அந்த லைக்குன்ற சொல் வந்துருச்சா? அதாவது ரோபோ ஒரு இயந்திர மனிதனோடு சகோதரனை ஒப்பிடுவது போல் இருக்கிறது. அந்த போல அப்படின்ற அந்த லைக் வெளிப்படையாக வந்திருக்கு. அதைத்தான் நம்ம ரெட் கலரில் நம்ம ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். தமிழாக்கத்திலேயே அந்த போல என்ற சொல்ல ஹைலைட் பண்ணியிருக்கிறோம். Number two, this place is as cool as Ooty. இந்த இடம் ஊட்டியை போல குளிராக இருக்கிறது. அப்போ இந்த இடத்த வந்து ஊட்டியோட கம்பேர் பண்ணுறாங்க. ஏன் கம்பேர் பண்ணுறாங்கன்னா ஊட்டி வந்து ஒரு குளிர் பிரதேசம், அதை போலவே இதுவும் குளிராக இருப்பதால் இது ஊட்டியை போல குளிராக இருக்கிறதுன்னு ஒரு ஒப்பீடு செய்கிறாங்க, ஒரு கம்பேரிசன். ஆனால் இங்கே இந்த ஆஸ் என்ற சொல் வெளிப்படையாக வாக்கியத்தில் வந்திருக்கு. தமிழ்லையும் அந்த போல என்ற சொல்ல நம்ம ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அதனால இந்த ரெண்டுமே சிமிலிக்கு எடுத்துக்காட்டுகள். இப்போ நான் புக்கில் உள்ள எக்ஸசைஸ்க்கு வருவோம். இப்போ சிமிலினா என்ன அப்படின்றத கொஞ்சம் தெளிவாகவே பார்த்துட்டோம். Discuss with your partner and pick out the similes used in the poem. உன்னுடைய பார்ட்னருடன் டிஸ்கஸ் செய்து இந்த போயத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற சிமிலிஸை எடுத்து எழுது. Which one do you like the most? அவற்றுள் உனக்கு பிடித்த மிகவும் பிடித்தமானது எது, ஏன்? இப்போ ஆன்சர் பார்ப்போம். Similes used in the poem. இந்த போயத்தில் எங்கெங்கே சிமிலிஸ் வந்திருக்குன்னா, முதலாவது சார்ஜிங் அலாங் லைக் ட்ரூப்ஸ், படைகளைப் போல வேகமாக முன்னேறி செல்லுதல். இதை பார்த்தோம். அந்த ட்ரெயினுடைய ஸ்பீட், வேகத்தை அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு போர் படையோட ஒப்பிடுகிறார் அந்த பொயட் வந்து. அப்போ சார்ஜிங் அலாங் லைக் ட்ரூப்ஸ், அந்த லைக்குன்ற சொல் வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இது ஒரு சிமிலி. அடுத்து வந்து fly as thick as driving rain. இந்த இடத்துல இந்த டிரைவிங் ரெயின், மழை, ரெயின்னா மழைன்னு நமக்கு தெரியும். டிரைவிங் ரெயின்னா அது எதை குறிக்குதுன்னா ஒரு கனமழை, கனமழை பொழிவுன்னு சொல்லுவோம்ல, அப்படியே திக்காக மழை பெய்யும். இங்கேருந்து பார்த்தோன்னா முன்னால் இருக்கிற எந்த ஒரு பொருளும் தெரியாத அளவுக்கு மழை பெய்யும். அதை தான் கனமழைன்னு சொல்லுவாங்க. அப்போ fly as thick as driving rain. அப்போ இங்கே ஆஸ் எதனை போன்று இருக்குன்னா ஒரு கனமழையை போல அந்த ரயிலில் செல்லும் பொழுது காணும் காட்சிகள் கண்களால் காணவே முடியவில்லைன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடில் போயிருக்கு ட்ரெயின். எதையுமே சட்டுன்னு ஒரு காட்சியுமே கண்களுக்கு தெளிவாக தெரியலை. அது எப்படி இருந்ததென்றால் ஒரு கனமழை பொழிவின் போது எப்படி நாம் நம் முன்னால் இருக்கும் எந்த ஒரு பொருளையோ ஒரு காட்சியோ பார்க்க முடியாமல் இருக்குமோ அதனை போன்று இருந்ததுன்னு இங்கே வந்து கம்பேர் பண்ணுறார் போயட். அப்போ இது ஒரு சிமிலி. இப்போ எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்குறாங்க. The sentence I like the most is charging along like troops in a battle. ஒரு போர்க்களத்தில் முன்னேறி செல்லக்கூடிய படைகளை போல் இருந்தது அப்படின்ற இந்த வாக்கியம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம், because the speed of the train is compared to the fast and furiousness of the soldiers. ஏன்னா அந்த ட்ரெயினுடைய ஸ்பீடை போய் இந்த பொயட் எதோட கம்பேர் பண்ணுறாருன்னா அந்த மூர்க்கத்தனமும் அந்த வெறியும் அந்த தீவிரமும் மற்றும் அந்த வேகமும் உள்ள அந்த படையில் இருக்கக்கூடிய போர்ப்படையில் இருக்கக்கூடிய சிப்பாய்களோட அவர் ஒப்பிட்டதுனால அது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் டூ. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, discuss with your partner and pick out the rhyming words from the poem. உன்னுடைய பார்ட்னரோட டிஸ்கஸ் பண்ணி இந்த போயத்தில் வரக்கூடிய ரைமிங் வேர்ட்ஸை எடுத்து எழுதுன்னு இருக்காங்க. இது ஈஸி தான். இப்போ அந்த ரைமிங் வேர்ட்ஸ் எல்லாம் எளிமையாக புரியுறதுக்காண்டி ஒவ்வொரு கலராக டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்குறோம். இப்போ answer rhyming words in the poem. Witches ditches, battle cattle, plain rain, I buy, Scrambles, brambles, geysers, daisies, road, load, river for ever. So அழகாக ரைமிங் வேர்ட்ஸை அந்த போயட் வந்து இது இந்த போயமில் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் அடுத்த பாடத்துடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.